அத்த மக உன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சே, அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அஞ்சுகமே உன்னை கொஞ்சணுமே, நான் மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. மாமா மக உன்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சே, அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்திருச்சே. அத்தானே ஆசை வச்சேனே, நான் மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குறு குறுன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரியுதையா. வெயிலும் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல நீயும் இல்ல நேரத்தில நினப்பு மட்டும் காயுதையா. கண்ணால வல விரிச்சு தன்னால புலம்ப வச்ச பொண்ணோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச. மாமாங்க ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன், தனனா பாடி தவணிய போட்டிருப்பேன் பூத்திருப்பேன். அத்த மக உன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சே, அத்தனையும் மறந்து புட்டே அடியே உன்னை பார்த்ததுமே. வணக்கம், எங்களோட பேரு எஸ்கே மாரியம்மா பேத்தி எம் சத்யா சக்திவேல் என்ற சத்யா. நான் ஒரு கரகாட்ட கலை நிகழ்ச்சி பண்ற ஒரு பொண்ணு. நாங்க வந்து இப்ப வந்து நான் வந்து ஒரு 7 வயசுல இருந்து கரகாட்டம் ஆடிட்டு இருக்கேன். இப்ப வந்து எனக்கும் 10வது படிக்கிறப்ப எனக்கு மேரேஜ் ஆயிருச்சு. என்னோட ஹஸ்பண்ட் தான் என்னை படிக்க வச்சாரு, டிப்ளமோ நர்சிங் முடிக்க வச்சிருக்காரு. இப்ப வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்றது எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் தான். என்னோட தாய் தகப்பனும் என்னை நல்லா பாத்துக்கிறாங்க. எனக்கு சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் முக்கியமா. ஏன்னா சில பேர் வந்து ரொம்ப வசதியானவங்க வெளியில கரகாட்டத்துக்கு விட மாட்டாங்க மேரேஜ் ஆயிட்டா. என் வீட்டுக்காரர் ரொம்ப வசதியா இருந்தும் அவங்க ரொம்ப, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, அவங்க அண்ணன் தம்பி எல்லாருமே வெளிநாடு, பாம்பே அப்படி இருந்துமே என் ஹஸ்பண்ட் என்ன இந்த வேலைக்கு விடுறாங்கன்னா, எங்க கலை நிகழ்ச்சி வந்து ஒரு நாகரிகமான காலத்துல நாகரிகமா வளர்ந்துட்டு வர்றதுனால நான் நாகரிகமா வரணும், எங்க பாட்டியோட கலை வந்து அழிஞ்சிடக்கூடாது, நான் வந்து சிறந்த கலைஞரா ஒரு பெரிய அளவுல வரணுன்றதுக்காக என் ஹஸ்பண்ட் வந்து என்னை போயிட்டு வாமான்னு விட்டுருக்காங்க.
அதாவது நம்பி அனுப்புறாங்க. சரிக்கா, சரிக்கா.
ஆமா, என்னை நம்பி அனுப்புறாங்க. நானும் வந்து சிறந்த கலைஞன்ற ஒரு இதுக்குள்ள இப்ப நான் வந்துட்டேன். நானும் என்னென்ன இது வாங்கியிருக்கேன்னா, நான் இப்ப அந்த கரகாட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கலை மணி பட்டம் வாங்கியிருக்கேன். கலை சுடர்மணி, அதாவது பெரிய லெவல்ல அவார்டு வாங்கின மருங்கனப்பா ராம்நாடு மருங்கன் அப்பா வாங்கினா அந்த பட்டத்தை வந்து எனக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய அவார்டு. கலை சுடர்மணி அவார்டு இப்ப நான் வாங்கியிருக்கேன் சமீபத்துல. எனக்கும் இன்னும் நிறைய பரிசுகள் வரணும், நிறைய இது வரணும், நிறைய நான் சிறந்து விளங்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிட்டு இருக்கேன். அதே மாதிரி எல்லாரோட சப்போர்ட்டும் எல்லா மக்களோட சப்போர்ட்டும் எனக்கு வேணும். எல்லாரும் எனக்கு உதவி பண்ணணும், அவ்வளவுதான்.
சரிங்க. இப்போ வந்து இந்த கரகாட்ட கலை இருக்குல்ல, உங்களுக்கு எப்படி நீங்க டிப்ளமோ ஏதோ படிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, டிப்ளமோ நர்சிங்க?
நாங்க வந்து சின்ன பிள்ளையில இருந்தே படிச்சுட்டே தான் அந்த கலை நிகழ்ச்சிக்கு வந்தோம்.
நர்சிங்.
ஏன்னா ஆமா, நான் நர்சிங் முடிச்சிருக்கேன்.
நர்சிங் படிச்சிருக்கீங்க. இந்த கலையை வந்து எப்படி நீங்க வந்து கத்துக்கணும்னு ஆசை வந்துச்சு உங்களுக்கு?
நான் சின்ன பிள்ளையில இருந்தே எங்க அப்பா அம்மா அது எப்படி சொல்லுவாங்கன்னா, எங்க அப்பா அம்மா என்னைய பெத்த காலத்திலேயே ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் மேல அந்த ஹோட்டல் மேல ஏறி ஆட ஆரம்பிச்சிருவேன் நான் பாட்டு போட்டா.
பூரா ஆத்தாடி ஆத்தா, அப்படியா?
சின்ன பிள்ளையில இருந்தே பாட்டு போட்டா ஆடுவேனா.
இந்த ஐயா சொன்னாரு, இதெல்லாம் உண்மைதானே?
அதுவும் இல்லாம
என்னமோ நீங்க குழந்தை பிறந்த சொருக்க எம்ஜிஆர் அவங்களுக்கு
மீன் குஞ்சுக்கு மீன் கத்து தரணுமா நீச்சல் அடிக்கன்னு சொன்னாங்க எங்க பாட்டி. அதே மாதிரி நான் பிறந்து ஒரு 3 வயசுலயே எங்க பாட்டு போட்டாலும் நானா ஆட ஆரம்பிச்சிருவேனா, நானா குதிப்பேனா.
அப்படியா?
ஆமா. அது மட்டும் இல்லாம நான் 7 வயசுல இருந்தே ஆட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
பரவாயில்லையே.
எங்க பாட்டியை விட்டுட்டு நான் இருக்க மாட்டேன். எங்க அப்பா அம்மா எல்லாம் என்னை வளர்க்கல, எங்க தாய் மாமாவும் எங்க பாட்டியும் தான் என்னை வளர்த்தாங்க.
ம் ம்
எங்க பாட்டி பேரு SK Mariammal, கராட்ட கலைஞர்.
ம் ஆ
அவங்க எங்க போனாலும் ஸ்கூல் விட்டு வந்தோடனே என்னைய கூட்டிட்டு போயிருவாங்க.
ம்
அப்படி கூட்டிட்டு போயிட்டு வரையில தான் எனக்கு எல்லா கரகாட்டமும் எனக்கு வந்தது. அது மட்டும் இல்லாம சாயல்குடி, அருப்புக்கோட்டை அந்த சைடெல்லாம் 7 வயசுல இருந்தே எனக்கு சத்யா ரசிகர் மன்றம்னே கட்டிட்டாங்க.
ம் அப்படியா?
ஆமா, நான்
ஆச்சரியமா இருக்கு. இந்த யூடியூப் சேனல்ல நீங்க ஏன் வராம இருக்கீங்க? நீங்க
அப்ப இல்லாத காலத்திலே நான் ஃபேமஸ். எந்த ஒரு போனும் கிடையாது, எந்த ஒரு போன் கிடையாது, எந்த ஒரு யூடியூப் கிடையாது, எந்த இன்ஸ்டாகிராம் கிடையாது.
யூடியூப் சேனல் வராத காலத்துல ஃபேமஸ். ஆ ஆ
அது இல்லாத காலத்திலேயே சத்யா ரசிகர் மன்றம்னு எனக்கு ரசிகர் மன்றமே கட்டின ஊரு சாயல்குடி சைடு உள்ள.
போச்சுடா. ஆ நயன்தாராவுக்கு ரசிகர் மன்றம் கட்டுற மாதிரி சொல்றீங்க நீங்க.
இப்பயும் சொல்லுவாங்க
ஆத்தாடி ஆத்தா. ஆ ஆ
கொக்காடி, கொக்காடியில எனக்கு ரசிகர் மன்றம் இருக்கு. கொக்காடி, குருவாடி, அப்புறம் அங்கிட்டு உள்ள எல்லா ஏரியா சைடும் சத்யா வரணும், சத்யா.
ஆ
ஏன்னா 7 வயசுல இருந்தே நான் பாப்புலர். 7 வயசுல இருந்து பாவாடை ஸ்கெட்டு போட்டுதான் ஆடுவேன்.
ஓஹோ.
நோட்டு மாலை போடுவாங்க எனக்கு.
ஆ ஆ ஆ
10 ரூபா 20 ரூபா நோட்டு அப்படியே கோர்த்து கொண்டு வந்து எனக்கு வந்து மாலையா போடுவாங்க. இப்பயும் அந்த ஊர் சைடு போனோம்னா சத்யா நல்லா இருக்கா, சத்யா தங்கச்சி, சத்யாவோட அம்மா, சத்யாவோட தங்கச்சி, இப்படிதான் எல்லாருமே சொல்லுவாங்களே தவிர சத்யா இல்லாம யாருமே இல்ல.
பரவாயில்லையே. ஆ ஆ
அப்படிதான் இப்ப வரைக்கும் சொல்றாங்க.
ஆ
இப்ப எனக்குன்னே ஒரு யூடியூப் சேனலே ஓபன் பண்ணிட்டாங்க, நியூ சத்யா மதுரை கரகாட்டம் அப்படின்ட்டு என்னைய மட்டும் தனியா எடுத்து போடுறாங்க.
அப்படியா?
அது யாருன்னு தெரியல.
ஆன்னு தெரியலையா?
ஆமா, எடுத்து போடுற அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி நன்றி.
ஐயோ ஆத்தாடி ஆத்தா, என்னங்க சொல்றீங்க? யூடியூப் சேனல்ன்றது அவங்க உங்களுடைய சேனல் இல்லைங்க அது.
நான்லாம் அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது.
ஆ
படிச்சிருக்கேனே தவிர நான் செல்லுக்குள்ள போய் நோண்ட மாட்டேன், ஒரு இன்ஸ்டாகிராம் போட மாட்டேன், ஒரு யூடியூப் இது பண்ண மாட்டேன்.
ஆ ஆ
என் வீட்டுல வந்து என் வீட்டுக்காரர் விடுறதே பெரிய விஷயம்.
ஆ
அதனால நான் வந்து அதுக்குள்ள போட மாட்டேன். நான் வேலைகளுக்கு போறத கூட ஸ்டேட்டஸ்ல போட மாட்டேன்.
உங்க இதை வந்து இதுல பாத்திருக்கேன் நான், ஃபேஸ்புக்ல சத்யான்னு போட்டுருந்துச்சு.
ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன் நான். பரவாயில்லையாக்கா. இப்ப இந்த கரகாட்டத்துல நீங்க மேக்கப் போட்டு இந்த ஒரு பூவெல்லாம் வைக்கிறீங்கல்ல, அப்ப வந்து வித்தியாசமா தெரியுறீங்க, இப்ப வந்து வித்தியாசமா தெரியுறீங்க, சின்னவங்களா தெரியுறீங்களே.
ஆமா, அது வந்து அது
அங்க பார்த்தா பெரிய ஆள் மாதிரி இருக்கீங்க.
அது அப்படிதான் எல்லாருமே ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கமா.
ஆ
இந்த ஒவ்வொரு ஊர்லலாம் நான் இப்ப கொஞ்சம் தடியா இருக்கேன்.
ஆ ஆ
இது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஒல்லியா இருப்பேன். ஒரு ஊர்க்காரங்க வந்து பார்த்துட்டு, இந்த புள்ள வந்து எப்படி ஆட போகுது, காத்தடிச்சா கீழே விழுந்துரும் போல அப்படின்னு சொன்னாங்க.
போச்சுடா. ம் ஆமா. ஆ ஆ
ஆனா அண்ணே நான் நல்லா ஆடுவேனே ஆடினதுக்கு அப்புறம், ஏன்னா அந்த ஊருக்கு நான் போனதில்லை, நல்லா ஆடுவேனே நான் ஆடினதுக்கு அப்புறம் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாட்டி எல்லாரும் சொல்லி கோர்ஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க.
ஆ ஓ ஆ
போய் நான் கரக வச்சு ட்ரெஸ் போட்டு ஆடுறேன்.
ஆ
எம்மா நீயாம்மா அப்ப பார்த்த புள்ள இப்படி சிட்டா பறக்குறியேம்மா, நான் கூட காத்தடிச்சா விழுந்துருவேன் நினைச்சம்மா அப்படின்னு சொல்ற லெவலுக்கு தான் நம்ம ப்ரோக்ராம் இருக்குமே தவிர ஐயோ எப்படா ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு நாங்க உட்கார மாட்டோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இப்பக்கா இந்த பப்புன்னு சொல்றாங்கல்ல, பப்புன்னு வந்து அது எப்படிக்கா நீங்க தேர்ந்தெடுப்பீங்களா, இல்ல உங்களை வீட்டுல சொந்தக்காரங்களா, எப்படி அது உங்களோட லிங்க் ஆகுறாங்க அந்த இடத்துல?
ஆமா, அது வந்து ஒரு சிலர் வந்து வெளியில இருந்து வருவாங்க, சிலர் வந்து பழகுறாங்க.
ஆ
அதாவது நம்ம சொந்தக்காரவங்களா யாருமே இருக்க முடியாது.
ஆ
வர்ற எல்லா தொழிலாளிகளும் எல்லா கலைஞர்களும் நம்மளுக்கு சொந்தக்காரவங்க தான்.
ஓஹோ.
அந்த மாதிரிதான் நாங்க எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு பபுன் ஆடுறவங்க வர்றாங்களா, என் தம்பி, என் அண்ணன், என் கூட பிறந்த அண்ணன், அவங்களுக்கு என்ன என்ன செய்யணும், அவங்களுக்கு என்னென்ன ட்ரெஸ் வாங்கி தரணும், என்னென்ன பண்ணணும், நம்ம மேக்கப் வாங்குறோமா அவங்களுக்கு மேக்கப், நம்ம ட்ரெஸ் தைக்கிறோமா அவங்களுக்கு, அந்த மாதிரி நம்மளா ஒரு உறவுக்குள்ள கொண்டு போய்க்கணும்.
ம் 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 ஓஹோ.
தப்பான உறவா 1000 பேர் தப்பா பேசினாலும் நாங்க தப்பான உறவா இல்லாம அண்ணன் தம்பி அப்பா அம்மா அப்படிதான் நாங்க பேச வச்சோம்.
ஆ சரிக்கா சரிக்கா. இப்போக்கா கரகாட்டம் ஆடுறீங்க, மேக்கப் பண்ணி ட்ரெஸ்ஸிங்லாம் பண்றீங்க, சுற்றி ஒரு 100 பேர் இருக்காங்களே, 100 பேர் இருக்கும் பொழுது உங்களால எப்படி ஆட முடியுது?
ஆமா ஆமா. அது வந்து எப்படி சொல்றது, நான்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் போட்டு இறங்குறப்ப வெக்க ரொம்ப அவ்வளவு வெக்கப்பட்டேன், ஏன்னு வெக்கப்படுவேன்.
ஆ ஆ
ஆனா இப்பயுமே சும்மா நம்ம வீட்டுல இருக்கப்ப சேலை கட்டினோம்னா இங்கன 4 ஊக்கு குத்துறோம், இங்கன 4 ஊக்கு குத்துறோம்.
ம் ம்
அது வந்து வீட்டுல இருக்கப்ப அந்த மாதிரி இருக்கு. நம்ம தொழில் அது வந்து நம்ம தொழில் ரீதியா பாக்குறப்ப இப்படித்தான் இந்த மக்களை சிரிக்க வைக்கதான் நம்ம போயிருக்கோம், இந்த மக்கள் சந்தோஷப்படுத்ததான் நம்ம போயிருக்கோம்.
ம் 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 ம்
நம்மளோட தொழில் வந்து மக்களை வந்து சந்தோஷப்படுத்துற தொழில்.
ஓஹோ
நம்ம வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் என்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அந்த இதுக்குள்ள போய் இறங்குனோனே என் மூஞ்சில சிரிப்பு மட்டும்தான் தெரியும்.
ஓஹோ.
மத்தவங்க கூட சோகத்துல இருப்பாங்கப்ப அப்படி இப்படின்னு இருப்பாங்க.
ம் ம்
சத்தியா இறங்கிட்டேனா சிரிச்சுட்டே பல்ல மூடுடி, சிரிச்சுட்டே இருக்கியடி, சிரிப்பு மட்டும்தான் நம்மளுக்கு அழகுன்னு நினைச்சிட்டு சிரிச்சுட்டே தான் இருப்போம்.
ம் பரவாயில்லையேக்கா.
அதான் இந்த கலை தொழிலோடது.
இப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டான்ஸ் ஒன்று போடுவீங்களே, நான் பார்த்துருக்கேன் நான்.
ஆமா
ஒரு அது என்ன வணக்கம், குரு வணக்கம், அது குரு வணக்கம், அது ஒரு வித்தியாசமா இருக்கேக்கா.
ஆமா, அது வணக்கம். ஆமா. உம்.
எல்லாரும் செஞ்சு செஞ்சு பாக்குறேன், யாருக்குமே வர மாட்டேங்குது.
அது வந்து நம்ம வந்து பாடம் படிக்கிறத பொறுத்து. இப்ப நான் என்னதான் கத்துக்கிட்டாலுமே இப்ப நான் மறுபடியும் மியூசிக் காலேஜ்ல போய் நான் சேர்ந்திருக்கேன்.
இப்ப நான் நல்லா தொழில் பண்ணுவேன், நான் நல்லா ஆடுறேன், நல்லா வைக்கிறேன். இருந்தாலுமே அதை வந்து அந்த கரெக்டான இதுல ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்ப நான் மியூசிக் காலேஜ்ல சேர்ந்து ஒரு வருஷம் ஆச்சு.
மியூசிக் காலேஜ்ல கரகாட்டமா சொல்லி தராங்க?
எல்லாமே சொல்லி தராங்க. பார்ட் டைம் ஜாப் மாதிரி.
அப்படியா?
பார்ட் டைம் காலேஜ்ல வந்து ஈவினிங் சொல்லி கொடுக்குறாங்க. ஈவினிங் காலேஜ்ல சேர்ந்திருக்கேன். கரகாட்டம் சொல்லி தராங்க. பறை தப்புன்னு சொல்லுவாங்கல்ல, பறை, பறை இசை சொல்லி தராங்க, சிலம்பம் சொல்லி தராங்க, குரல் இசை சொல்லி தராங்க. தேவைப்படுறவங்க எந்த ஏஜா இருந்தாலும் பரவாயில்ல, வந்து நீங்க பசுமலை மியூசிக் காலேஜ்ல வந்து சேர்ந்துக்கலாம்.
அப்படியா?
ஆமா.
பரவாயில்ல. நீங்க வந்து
ஒரு அண்ணாலாம் இப்ப எங்க கூட சேர்ந்திருக்காரு. அவர் MA BEd படிச்சு, MA படிச்சிட்டு இருக்காரு, எம்எட் படிச்சிட்டு இருக்காரு.
போச்சா?
அவர் சார் வேலை பாக்குறாரு. அவர் வந்து நான் கலை தொழில கத்துக்கணும்னு வந்து கத்துட்டு இருக்காரு. அவர் பேர் முத்துக்குமார்.
போச்சுடா. அவர் என்ன கத்துக்கிறாரு?
அவர் கரகம் தான் கத்துக்கிட்டு இருக்காரு.
கரகம் கத்துக்கிட்டு இருக்காரா?
ஆமா.
ஐயோ.
நானும் சொல்லிட்டேன், ஏன்னு இவ்வளவு படிச்சுட்டு இதுக்குள்ள அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட், அதனால நான் வந்திருக்கேம்மா, நீங்களும் வெளியில போறப்ப கூப்பிடுங்க, நான் வாரேன் வாரேன் அப்படின்னு இப்ப கூட போன் பண்ணாங்க.
அப்படியா?
அதாவது இந்த தொழிலை வந்து சில பேர் தப்பா யோசிக்கிறாங்க, சில பேர் வந்து அதுல வந்து ஆர்வம் வச்சு அதை நம்மளும் நல்லா பண்ணணும் வைக்கணும்ட்டு வராங்க.
ம். பரவாயில்லையாக்கா, நல்லா பேசுறீங்க நீங்க. அந்த மேளம்லாம் அடிக்கிறாங்கல்ல, சில பேர்த்துக்கு மேல அடிச்சாவே அது காலில் ஆட ஆரம்பிச்சிருவான்.
ஆமா, எனக்கெல்லாம் மேல அடிச்சாதான் ஆட்டம் வரும்.
அப்படியா? மேல அடிக்காம ஆட மாட்டீங்க?
ஆட்டம் வராது.
அப்படியா?
மேளத்துக்கு தக்கனதான் ஆட்டம் வரும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி அடிக்கு தக்கனதான் ஆட்டம் வரும். அவங்க லைட்டா சொதப்பிட்டாங்கன்னா நானும் லைட்டா சொதப்பிடுவேன்.
சரிக்கா சரிக்கா.
ஏன்னா நம்ம கரகம் வைக்கிறப்ப அந்த அடி டப்புன்னு அடிச்சா காலை தூக்கி நின்றணும்.
ஆ. ம். ஓஹோ.
அவங்க நீ அடிக்கிறப்பதான் நம்ம காலை கீழே போடணும். அந்த மாதிரிதான் கரகாட்டம்ன்றது.
ஆ. எல்லாத்துக்குமே ஒரு கோட்பாடு இருக்கு.
ஆமா,
அந்த கோட்பாடு பிறகு கரெக்டா போகணும்.
இப்ப நம்ம வந்து சொல்றோம் படிப்புல வந்து நம்ம வந்து படிக்கணும், எழுதணும், நம்மளுக்கு எக்ஸாம் வருது, ஸ்கூலுக்கு போனா 8வதுக்கு எக்ஸாம் வருது அப்படின்லாம் எழுதுறோம். அதே மாதிரிதான் இந்த கலை தொழிலையும் பாடங்கள் இருக்கு.
ம்.
இந்த பாடத்துக்கு இத்தனை இது, இந்த பாடத்துக்கு இத்தனை அடி.
ம்.
அதே மாதிரி நாதஸ்வரத்துக்கும் பாடம் இருக்கு.
ஓ, ஆமா ஆமா ஆமா.
எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பாடம் நம்ம எழுதணும், அதை மைண்ட்ல ஏத்தணும்.
ம்.
இப்ப நாதஸ்வரத்துக்கு இந்த விரல்ல வச்சு அடைப்பாங்க, சாரி அதை வந்து மைண்ட்ல ஏத்தணும்.
ம். ஆமா. ம்.
அந்த பாடத்துகளை நம்ம அடிச்சு அதுக்கப்புறம் அதை எழுதி அதை படிச்சாதான் ஒவ்வொன்றும். கலை தொழில்ன்றது கரகாட்டம். சும்மா இப்ப போய் ஆடுறா, தவுள் அடிக்கிறியான்னு சும்மா தவுள் அடிக்கிறியா, நான் என்ன வச்சிருக்கியா அப்பெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பாடங்கள் இருக்கு, ஒவ்வொரு ஸ்ருதி இருக்கு, ஒவ்வொரு ஞானங்கள் இருக்கு.
ம். ம்.
எல்லாமே பாடங்கள் தான். பாடம் படிச்சு வர்றவங்க முன்னேறி போயிருவாங்க, பாடம் படிக்காம வர்றவங்க விழுந்துக்கணும், அவ்வளவுதான்.
இப்பக்கா நீங்க ம். இப்ப மைக்ல பாடுறீங்கல்ல, டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த பாட்டு உங்களுக்கு எப்படி வருது?
ஆமா, நான் இப்ப வந்து நம்ம பாட்டு பழகுனாதான் சொன்னல பாடம் இருக்குன்ட்டு.
சில சில ஆ.
இப்ப ஒரு பாடம் ஒரு பாட்டு படிக்கணும்னா அந்த பாடம் படி நம்ம எழுதி, நான்லாம் எழுதிதான் படிப்பேன்.
ம். ம்.
எனக்கெல்லாம் டக்குன்னு வராது.
இப்ப மைக்கை பிடிச்சவரைக்கும் பாடுறீங்கல்ல சினிமா பாட்டு.
அதெல்லாம் எழுதி எழுதி நான் எப்பவுமே ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சிருவேன். இப்ப எங்க பாட்டி சொல்லி கொடுக்கறது, இந்த தெம்மாங்கு பாட்டு எல்லாமே எழுதி ஒரு நோட்டு நிறைய எழுதி வச்சுட்டு, பிரியா கூட எனக்கு பிரியாலாம் வீட்டுல இருக்க டைம் கிடைக்காது.
ம்.
இப்ப நர்சிங் முடிச்சுட்டு இப்ப இது பியூட்டிசியன் வேற படிச்சுட்டு இருக்கேன்.
ம். போச்சுடா.
அழகு நிலையம்.
படிச்சிட்டு இருக்கேன். இது போக டைம் இல்ல. பியூட்டிஷியன் வந்து 65,000 கட்டி படிக்கிறேன், எல்லாமே சேர்ந்தது.
அச்சோ.
இந்த ஹேர் கலரிங், இந்த எல்லாமே மொத்தமா படிக்கிறேன். இந்த மருதாணி போடுறது, அப்புறம் இந்த பேர் எழுதுறது எல்லாமே மொத்தமா படிக்கிறேன். அதுக்கு வேற டைம் இல்ல. எல்லாமே நோட்ல எழுதி வச்சுட்டு கார்ல தான் போவோம், கார்ல தான் வருவோம். அந்த கார்ல போற டைம்ல தான் அந்த பாட்டுகளை எடுத்து திருப்பி பாக்குறது. என் தங்கச்சி எல்லாம் கத்தாம வா, கத்தாம வா அப்படிம்பாளுங்க. நான் கத்திக்கிட்டே தான் போவேன். எங்க செட்டும் சரி, எங்க சித்திகளோட செட்டும் சரி, மத்த செட்டும் சரி, பாட்டு படிக்கணும்னா என்னைய தள்ளி விட்டு எல்லாருமே நின்றுவாங்க.
பரவாயில்லக்கா. அதாவது மதுரை சத்யா அப்படின்னு சொல்லி அந்த இதுல போட்டுருந்துச்சு ஃபேஸ்புக்ல.
ஆமா, நியூ மதுரை சத்யா.
ஆமா, அதை பார்த்தேன். சரிங்க, நல்ல விஷயங்கள் நிறைய சொன்னீங்க.